ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், சோத்து பானையோட வந்து வீடியோக்காக வந்துட்டேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கழனியில் வந்து அண்டைக்கழிக்க ஆள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு செய்ய சொல்லியிருந்தாங்க. சாப்பாடு செஞ்சுட்டு இப்போ வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வடிச்சிட்டேன். சாதம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் அடுப்பு அடுப்புலேயே செஞ்சுட்டேன். ரசம், பீன்ஸ் பொரியல், வத்த குழம்பு கேஸில் செஞ்சேன். அதை வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வத்த குழம்பு வந்து பச்சை சுண்டக்காய் வத்தல் காரக்குழம்பு, நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு பச்சை சுண்டைக்காய் வத்தல். எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் கோழி வளர்க்குறதுனால இந்த மாதிரி விவசாய வேலைனாலே ஒரு கோழி அடித்து குழம்பு வச்சு கொடுத்துருவோம். மாலை போட்டிருக்காங்களாம், அண்டை கழிக்க வந்திருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஒருத்தவங்க வந்து மாலை போட்டிருக்காங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒரு மாதிரி ஒருத்தருக்கு ஒரு மாதிரி வந்து சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்றதுனால ஃபுல்லாக நீ வெஜ்ஜி செஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா, யாராவது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்தாலும் சரி, இல்லைனா வந்து நம்ம நிலத்துல வந்து வேலை செய்ய வந்தாலும் சரி, இல்லை இவர் எலக்ட்ரிஷியன் வேலையில் ஏதாவதுன்னா சாப்பாடு கொடுக்கணுன்ற பட்சத்தில் அவர் கோழி தான் ஃபஸ்ட்டு கோழி தான் அடிப்பார். ஏன்னா வந்து நாட்டுக்கோழி வந்துட்டு அதிகம் யாருக்கும் கிடைக்காது. அது ஒரு அவங்களுக்கு வந்து வரவங்களுக்கு வந்து ஒரு ஆசையாக இருக்கும். நம்ம வீட்டில் நமக்கு கோழி வளர்க்குறதுனால அவர் வந்து ரொம்ப ஆசைப்படுவார், நாட்டுக்கோழி அடித்து தான் குழம்பு வைக்கணும் அப்படின்ற மாதிரி. அதனால் முக்கால்வாசி நிலத்து வேலை அப்படின்னாலே ரெண்டு கோழி அடிச்சிடுவார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அது அது பேர் என்ன சொல்லுவாங்க, அண்டை கழிக்க வந்திருக்காங்களா, நாளைக்கு நாற்று பிடுங்குவாங்க, நாளை நாளைக்கு வந்து நடவு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஏற்கனவே டைம் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு சீக்கிரமான்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தார். சாப்பாடெல்லாம் வந்து ரெடியாக எடுத்து வை, நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு. பசங்க வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் சேஞ்சு போல் இருக்குது, வீட்டில் எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை. பாப்பா வந்து டெஸ்ட்டு, அதனால் ஸ்கூல் லீவ் போட முடியல, ஸ்கூலுக்கு வந்து அமுச்சு விட்டுட்டேன். சாய் வந்து உடம்பு சரியில்லாத நையி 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 நைன்னு அழுதுகிட்டே இருந்தான். ஒரு மாதிரி கச்சமுச்சான் கச்சமுச்சான்னு அழுதுகிட்டே இருந்தான். அப்புறம் அவனை எப்படியாவது வச்சுக்கிட்டு கொஞ்சம் சிம்பிளாக தான் சாப்பாடு செஞ்சுருக்கேன். சாப்பாடு எடுத்துன்னு போகிறதுக்கு பாத்திரம் வந்து நம்மகிட்ட இன்னும் சரியாக இல்லை. வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி நடவு வைக்கும்போது சரி வாங்கலாம், அடுத்த வாட்டி நடவு வைக்கும்போது வாங்கலாம்னு கொஞ்சம் ஒரு இருபது பேருக்கு முப்பது பேருக்கு சாப்பாடு எடுத்துன்னு போகிற மாதிரி ஒரே பாத்திரமா சாதம் ஒரு பாத்திரம், குழம்பு ஒரு பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கணும்னு நினைப்பேன். ஆனால் நமக்கு பட்ஜெட் வந்து நம்ம நினைக்கும் போது காந்தி தாத்தா வந்து கையில் தங்க மாட்டேன்றாரு. சின்ன சின்ன பாத்திரத்துல எத்தனை பாத்திரம் தான் எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரியே இருக்கு.
கிளைமேட்டு சேஞ்ச் போல இருக்குது, பசங்களுக்கெலாம் உடம்பு சரியில்லை ஆகுது. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்கிட்ட ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கிட்ட பசங்களுக்கெலாம் சுட தண்ணி வச்சுருங்க. பேசாமல் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு பெரிய தவளையை வச்சு சுடு தண்ணி வச்சு நம்ம பெரியவங்களாக இருந்தாலும் சரி சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி சுடு தண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இரும்பல் வறட்டு இரும்பல் மாதிரி வருது, பசங்களால் தாங்க முடிய மாட்டேங்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதம் குழம்பெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பீன்ஸ் பொரியல் ஆல்ரெடி செய்யும் போதே பாத்திரம் அடுப்புலேருந்து மாற்றும் போதே வந்து ஒரு கப்பில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து அப்பளம் தான் வறுக்கணும். வந்துட்டார் சாப்பாடு எடுத்துன்னு போகிறதுக்கு. அப்பளம் வறுத்துட்டேன்னா வந்து சாப்பாட்டு வேலை முடிஞ்சுது. ஆ சுடுது. அப்புறம் வந்து தட்டு எடுத்து வைக்கணும். அங்கே வந்து கல் முள்ளாக இருக்கும்ல, வரப்பில் வந்து உட்காந்து சாப்பிட முடியாது. அதனால் தட்டு வந்து எடுத்து வைக்கிறோம்.
தட்டு எப்படி எடுத்துன்னு மாலை போட்டுக்கிறவங்களுக்கு வெளியே தான் சாப்பிடுவாங்க.
அப்படியா?
ஏ அந்த தரை
அப்புறம் எங்கே உட்காந்து சாப்பிடுவாங்க? சரி, எல்லாம் எடுத்துக்க கிளம்பு, அவ்வளோதான். இந்த அப்பளம் மட்டும் நான் பொரிச்சிடுறேன். ஓகே மக்களை, வீடியோ வந்து முடிச்சிடுறேன். Tata, bye bye.
நீ கூட்டு வரியா?